அமேசான் காட்டிற்கு பிறகு உலகின் இரண்டாவது மிகப்பெரிய காட்டினை கொண்டிருக்கும் அந்த நாட்டை ஆப்பிரிக்காவின் இதயம் அல்லது வளங்களின் பொக்கிஷம்னு அழைக்கிறாங்க. ஆப்பிரிக்காவின் ஐம்பத்தி நாலு நாடுகள்ல காங்கோ என்கின்ற பெயர்ல ரெண்டு நாடுகள் இருக்கு. ஒன்னு ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ, இன்னொன்னு தான் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ. இந்த நாட்டை சுருக்கமா டிஆர்சி அல்லது டிஆர் காங்கோன்னு அழைக்கிறாங்க. உலகிலேயே பிரெஞ்சு மொழி பேசும் மக்கள் அதிகம் இருக்கும் நாடு டிஆர் காங்கோ நாடு தான். இந்த நாட்டோட அதிகாரப்பூர்வ மொழியும் பிரெஞ்சு மொழி தான். நிலப்பரப்பளவில் அல்ஜீரியா நாட்டிற்கு பிறகு ஆப்பிரிக்காவின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் நைஜீரியா, எத்தியோப்பியா மற்றும் எகிப்து நாட்டிற்கு பிறகு ஆப்பிரிக்காவின் நான்காவது மிகப்பெரிய நாடு டிஆர் காங்கோ. கிட்டத்தட்ட பதினோரு கோடி மக்கள் வாழற டிஆர் காங்கோ நாட்டுல பெரும்பாலான மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க. இந்த நாட்டோட தலைநகரம் கின்ஷாசா. பிரபலமான உணவு மோம்பே சிக்கன் மற்றும் இந்த நாட்டோட பணம் காங்கோலிஸ் பிராங்க் என்று அழைக்கப்படுது. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மழைக்காடான காங்கோ பேசின் என்கின்ற மழைக்காட்டின் பெரும்பாலான பகுதி டிஆர் காங்கோ நாட்டுல தான் இருக்கு. ஏராளமான வனவிலங்குகள், பறவைகள் மற்றும் தாவரங்கள் காணப்படும் இந்த காட்டை பூமியின் இரண்டாவது நுரையீரல்னு சொல்றாங்க. முழுமையான காங்கோ பேசன் காடு இந்தியாவை விட சற்று பெரியதுன்னு சொல்லலாம். மேலும் இக்காட்டின் அடிப்பகுதியில் வைரம், தங்கம், கோபால்ட், கோல்டன் மற்றும் செம்பு போன்ற கனிம வளங்களும் நிறைந்திருக்குன்னு சொல்லலாம்.